ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
இந்தியா - சிங்கப்பூர் இடையே Air India, Air India Express, Druk Air, Scoot, SingaporeAirlines நிறுவனங்களின் விமானங்கள் இயக்கப்படுகின்றன. சிங்கப்பூரின் சாங்கி சர்வதேச ஏர்போர்ட்டில் இருந்து இந்தியாவின் டெல்லி, மும்பை, பெங்களூர், ஹைதராபாத் உள்ளிட்ட 16 நகரங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் கிட்டத்தட்ட 280 விமானங்கள் வந்து செல்கின்றன. தெற்காசிய நாடுகளில் இந்தியாவுடன் மிக அதிக விமான போக்குவரத்து கொண்ட விமான நிலையமாக சாங்கி ஏர்போர்ட் விளங்குகிறது. 2024இல் மட்டும் சிங்கப்பூர் இந்தியா இடையே இயக்கப்பட்ட விமானங்களில் 55 லட்சம் பேர் பயணித்துள்ளதன் மூலம் புதிய வரலாறு படைக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை 2019ஆம் ஆண்டை விட 15%மும் 2023ஆம் ஆண்டை விட 12% அதிகம். இந்தியா - சிங்கப்பூர் இடையே தொழில் வர்த்தகம் வளர்ந்து வரும் நிலையில் கல்வி, மருத்துவம், சுற்றுலா போன்ற பல காரணங்களுக்காக இரு நாடுகளைச் சேர்ந்தோர் விமானத்தில் பயணிக்கும் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. இதனால் சிங்கப்பூரில் இருந்து ஜெய்ப்பூர், லக்னோ, சூரத் உள்ளிட்ட மேலும் பல நகரங்களுக்கு நேரடி விமான சேவையை விரிவுபடுத்த சிங்கப்பூர் அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த ஆண்டில் மார்ச் மாத இறுதி நிலவரப்படி சிங்கப்பூரில் இருந்து 49 வெளிநாடுகளில் உள்ள 160 நகரங்களுக்கு 100 விமான சேவை நிறுவனங்கள் மூலம் ஒவ்வொரு வாரமும் 7400 விமான சேவை வழங்கப்படுகிறது. வியட்நாம், ஆஸ்திரியா, சீனா உள்ளிட்ட நாடுகளில் உள்ள மேலும் பல நகரங்களுக்கு சிங்கப்பூரில் இருந்து நேரடி விமான சேவை புதிதாக துவங்கப்பட்டுள்ளதால் அந்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.